எல்லாரோட லைஃப்லையுமே ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் நடக்கும். அப்படி என் லைஃப்பில் நடந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எங்கள் வீட்டு காது குத்து தான். ஸோ வேறு லெவலில் அதை பண்ணி முடித்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெடியெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து எப்படியும் மண்டபத்துக்கு வர்றதுக்கு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கும். அது வரைக்கும் தரமாக வெடி இறக்கியிருந்தோம். ஸோ சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, அக்கா வெடி எங்கக்கா வாங்குனீங்கன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா அந்தளவுக்கு வெடி வந்து ரோடவே பரப்புச்சு, அந்த மாதிரி வெடியாக இருந்துச்சு. அந்த வெடி எங்கே வாங்கணுன்றதை ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லணும். அதுக்கடுத்து நான் மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறேன். இப்போ அந்த வெடியை வந்து வாங்கின இடம், எத்தனை வெடி இருக்குது, அடுத்து நம்ம தீபாவளி வரப்போகுது, எல்லா விசேஷத்துலேருந்து தீபாவளிலேருந்து எல்லாத்துக்குமே உங்ககிட்ட வாங்கலாம். ஸோ நான் வாங்கின கடையை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அதுதான் நம்ம பிருந்தா கிராக்கர்ஸ். ஓகே, நம்ம இப்போ வந்து சிவகாசியில் இருக்க பிருந்தா கிராக்கர்ஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இவங்ககிட்டருந்து வாங்கின வெடி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வெடியை வந்து நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணணும். அடுத்து தீபாவளி வரப்போகுது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும், எல்லாருக்குமே வெடி போட்டு என்ஜாய் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இந்த வெடியை பற்றின டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
இப்போ வாங்க கடைக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டைம் வந்து தீபாவளிக்கு என்னென்ன ஸ்பெஷலான வெடி வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. எங்களோட ஃபங்க்ஷனுக்கு இங்கே தான் நாங்கள் வெடி வாங்கினோம். இந்த தடவை தீபாவளிக்கு வந்து ஸ்பெஷலான வெடி நிறைய வந்திருக்குன்னு சொன்னாங்க. அது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வெடிக்கிற மாதிரி அதுக்கான டீட்டெயில்ஸாக பார்த்துலான்னு சொல்லிட்டு நம்ம அன்னைக்கிட்ட வந்திருக்கோம். நீங்கள் சொல்லுங்கண்ணா.
ஆமாம், நம்மகிட்ட இந்த வட்டம் வந்து நியூவாக நிறைய நிறையா நியூ இயர் நிறையா வந்திருக்கு. அதை பற்றின வெடி விவரங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஆனால் இப்போ வந்து தீபாவளிக்கு ஸ்பெஷலாக நிறைய வெடி வந்திருக்குன்னு சொன்னீங்களா, ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம், அதுக்கடுத்து நம்ம மற்றதை காமிக்கலாம்.
இந்த வருஷம் குட்டீஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா நியூ நியூவாக தான் நிறையா வந்திருக்கு.
ம் ம் பார்பி.
இப்போ பார்த்தீங்கன்னா பார்பி, இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் சவர் வருது நமக்கு.
ஓ,
இதில் அஞ்சு பீஸ் வந்துடுது.
இது குழந்தைங்க வெடிக்கலாம்.
குழந்தைங்க வெடிக்கலாம், ரொம்ப சேஃப் கூட.
பார்பி எல்லாம் வந்திருக்கு வெடி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா Temple Run, Clash of Clans மாதிரி இந்த இது.
ம்
இது வந்து four in one function.
Four in one function.
Three shower வரும்.
இந்த ஃபங்க்ஷன் என்ன மாதிரி இந்த மாதிரி வெடிக்கும் போல என்ன?
ஆமாம், இந்த மாதிரி வெடிக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து
ஃபஸ்ட்டு ஒரு சவரு, அடுத்து ஒரு கிராக்லினோட ஒரு சவரு, அடுத்து கலரோட ஒரு சவரு, லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்கை ஷாட்டோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ சூப்பர்ண்ணா.
ஃபோர் இன் ஒன் இது.
அடுத்து
இதுவும் இந்த வட்டம் நியூ அரைவல் தான்.
ஓகே, இது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்னா?
இது டூ ஃபங்க்ஷன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து சவரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராக்லினோட ஒரு சவர் வந்துடும் உங்களுக்கு.
ம் ஓ, சிங்கம், யானை, விலங்குகள்னு சொல்லிட்டு நிறைய வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்பு சவர்,
பப்பு சவர் இது.
யானை தும்பிக்கையிலேருந்து சவர் வர்ற மாதிரி இந்த வட்டம் நியூ ஒன்று வந்துருக்கு.
ஓ, யானை, யானைக்கு வந்து யானை வந்து தண்ணி தான் பீச்சுன்னு பார்த்தோம். ஆனால் வந்து இந்த தடவை வந்து ஃபயரே வரப்போகுது, அது மாதிரி வந்திருக்கு.
ஃப்ளவர் மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கிராக்லினும் சவரும் சேர்ந்து வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபைவ் சக்கரை வந்து வெளியே வந்து சுற்றும்,
ம் ம் ஓ, பம்பரமாக சுத்தமா?
பம்பரம் மாதிரி சுற்றும்.
சூப்பர்ண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா பத்து கார்ட்டூன் இருக்கும்.
ம் ம் ம்
ஜாக்கி சான், சிங் சான் அந்த மாதிரி ஒரு பத்து வெரைட்டிஸ் ஆஃப்
ஓ, சிங்சான் பொம்மை. இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக குழந்தைங்க வெடிக்கலாமாண்ணா? இது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்?
குழந்தைங்க வெடிக்கலாம். இது வந்து மைல்டு சவர், மைல்டு சவர் ஒன்று ஒன்று ஒரு ஃபங்க்ஷன் ஆகும்.
ஓ, இந்த மாதிரி ஆகுமா?
ஆ, அந்த மாதிரி க்ரீனு ஒயிட்டு.
சூப்பர்ண்ணா. அண்ணா, இது என்ன கொரோனான்னு வச்சுருக்கீங்க? கொரோனாவே ஆபத்தானது, இதை இங்கே கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், கொரோனா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்மோக்கோட ஒரு க்ரீன் கலர் சவர் வரும்.
ஓ, கொரோனா பிக்சரை கூட பார்த்துருக்காரு, டீட்டெயிலாக இருக்குது.
ஆமாம்.
ஸோ போன வருஷம் இந்த நோய் வந்து தாக்குச்சு, இந்த தடவை வந்து நமக்கு வெடியாகவே வந்துருச்சு. நம்மளே வெடிச்சு அதை வந்து செதற வச்சிடறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டைனோசர்.
டைனோசர்.
இது பின்னாடி பார்த்தீங்கன்னா அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றது கூட கொடுத்துருப்பாங்க. ஒரு சைடு வச்சிங்கன்னா போதும், டபுள் சைடு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓ
ஒரு சைடு வந்து ஒரு சவர் வரும், இன்னொரு சைடு வந்து டபுள் கலரில் வரும்.
ஓ, ரெண்டு ரெண்டு இமேஜ் உள்ளே இருக்கும். ஒன்று இந்த சைடு வரும், இந்த சைடு வரும்.
இந்த சைடு வரும்.
ஆனால் ஒன்றில் நம்ம பற்ற வச்சா போதும்.
பத்தாச்சா மட்டும் போதும்.
இது என்னண்ணா, வாத்தா கோழியா?
இது வந்து ஈமு எக்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு பீஸ் இருக்கும்.
ஆமாம், ஈமா
இதில் வந்து த்ரீல வந்து நீங்கள் பற்ற வச்சா போதும், அதுவே எக்கு ஃபார்ம் ஆகும்.
எக்குவா?
ஆமாம், எக்கு.
அப்படியா? ஆ, மில்கி பார் கிக்கெட்டுன்னு இருக்கு. இதுக்குள்ள சாக்லேட் இருக்குமா, வெடி இருக்குமா?
சாக்லேட்லாம் இருக்காது சிஸ்டர், இது பூராமே வெடி தான்.
வெடியா?
ஆமாம்.
என்ன நான் சாப்பிட்றதுல வெடி வச்சிருக்கீங்க?
மில்கி பார்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் சவர் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்.
இப்போ கிட்கேட், ஆமாம், அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆயிரும் உங்களுக்கு.
ம் கிக்கெட் வந்து ஓ
இது பாருங்கள் கிட்கேட்டு, இது வந்து ரெட் கலரில் வந்துடும் நமக்கு. இப்போ டெய்ரி மில்க் பாருங்களேன், இது வந்து ரெட் அண்ட் க்ரீன் சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு சவர்.
கலர் கலராக வருமா?
ஆமாம், ஃபங்க்ஷன் ஆகும் ரெட் அண்ட் க்ரீன் கலரில்.
இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு ஒயிட்டு, ரெட்டு, அதுக்கப்புறம் கலர் கலராக ரெட்டும் க்ரீனும் சேர்ந்து.
ஃபைவ் ஸ்டாரில் நம்மளுக்கு எல்லோ எல்லோ சவர் கூட இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நமக்கு என்ன கலர் வேணுமோ எந்த சாக்லேட்டை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஒரு ஒரு கலரும் உங்களுக்கு தனித்தனியாக நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, இது ஜெம்ஸ் மிக்ஸுன்னு சொல்லி எல்லா கலருமே சேர்ந்து இதில் ஒரு இதாக வந்துடும், ஒரே பாக்ஸாக வந்துடும்.
ஆமாம்மா. ஓ ஓ, எல்லாமே கலந்தே வந்துடும்.
வெரைட்டியாக நம்மளுக்கு வந்துடுது கலந்து.
இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் வேணும்னு இல்லாமல் இந்த இதில் இருக்க எல்லாமே கலந்து இதுலேயே வந்துடுது.
ஆமாம், ஆ கலந்து ஒரே பாக்ஸில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
சூப்பர்ண்ணா.
ஏன்னா இந்த வட்டம் வந்து red ranger, green ranger, yellow ரேஞ்சர்னு சொல்லிட்டு பவர் ரேஞ்சர் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், பவர் ரேஞ்சர்.
குட்டீஸை கவர் பண்ணுறக்காண்டி இந்த வட்டம் நியூவாக வந்திருக்கு.
ம் ம் இது குட்டீஸ்களே வெடிக்கலாம்.
வெடிக்கலாம்.
ம், புஸ்வானம் மாதிரி வருமா அதோட ஃபங்க்ஷனு?
ஆமாம், ஷவர் ஷவர் வித் கிராக்லினோட வந்துடும் நம்மளுக்கு இதில்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா எல்லோ ரேஞ்சர்
ம் ம் இது எல்லோவில் வருமா? ஆ.
வரும், எல்லோ ரேஞ்சர். இது பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் ரேஞ்சர்.
ஓ, அந்த சாக்லேட் மாதிரியேவும் இந்த இது வந்து சூப்பர்ண்ணா.
ஆ இது வந்து ஒரு ஃபவுண்டைன்.
யார் யாருக்கு சாக்லேட் பிடிக்குதோ சாக்லேட்லேயே வெடிக்கலாம். யார் யாருக்கு வந்து கேம்ஸு ரேஞ்சர் பிடிக்குதோ அவங்க இதுலேயும் வந்து வெடிக்கலாம்.
ரேஞ்சர் பிடிக்குதோ அவங்க ரேஞ்சரில் வெடி.
ஆனால் இது என்னண்ணா கத்தி மாதிரியெல்லாம் இருக்குது.
ஆமாங்க சிஸ்டர், இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கத்தி. இது நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஒரு ஷவர் வரும், நம்ம கையிலே பிடிச்சிக்கலாம்.
ஓ, கையிலே பிடிச்சிக்கலாம், குழந்தைங்களும் பிடிச்சிக்கலாம்.
குட்டீஸுக்கு வந்து ஆமாம், குட்டீஸ்க்கு வந்து இது ரொம்ப சேஃபானது.
ஓ, சதக் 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 அப்படி புஷ்வானம் விட்டுரும். ஐயோ அண்ணா, இது என்னண்ணா லாலிபப்பு டின்னு கலர் கலராக இருக்குது, கலரே இருக்குது.
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் டின்னாக இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுங்க.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா. இதை எடுத்து பார்க்கலாமா?
ஆ
இது வந்து லாலிபப், குழந்தைங்களுக்கு பிடிச்ச லாலிபப், எனக்கு பிடிச்ச லாலிபப். இது டின்னுன்னு நினச்சி நம்ம குடிச்சிடக்கூடாது, இது வெடிக்கிறது. ஸோ வந்து பிடிச்ச கலர் இருந்துச்சுனாக்கா வாங்கி வச்சு செவனப் அந்த மாதிரி குடிக்கலாம்ல, அது மாதிரி இதை வச்சு வெடிக்கலாம்.
இது வந்து நம்ம டின்னை எப்படி ஓப்பன் பண்ணுறோமோ அப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ணாலே வெடிச்சிருமா?
ஆஹா, ஓப்பன் பண்ணால் வெடிக்காது. ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் கீழே வச்சுட்டு ஒரு மத்தாப்போ ஒரு சாட்டையோ வச்சு இதை பற்ற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ளவர் பாட்ஸ் மாதிரி ஒரு ஹைட்டுக்கு ஒரு ஒன்றரை அடிக்கு வரும்.
ஓகே ஓகே. இது என்ன நான் கேமரா, ஹெலிகாப்டர் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது.
ஆமாம், நம்ம ஃபோட்டோ பிளாஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம கீழே வச்சுட்டு பற்ற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஃபோட்டோ பிளா ஆமாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கும்.
நம்மளை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்குமா?
அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு லைட் எடுத்துக்கிட்டே இருக்கும்.
அதுவா எடுக்குமா? ஃபிலிம் தருமானா?
ஃபிலிம்லாம் தராது, அது வெடி, அதுவும் ஒரு வெடி வெடி ஃபோட்டோ மாதிரியே பளிச்சு பளிச்சுன்னு அந்த இது எடுத்துக்கிட்டே இருக்கும்.
அது ஒரு வெடி, ஆனால் ஃபோட்டோ மாதிரியே நமக்கு வந்து கவர் ஆகும். சூப்பர்ண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரு. ஆமாம், ஹெலிகாப்டர் ஆ பறக்கும்.
ஹெலிகாப்டர் இது பறக்குமா?
கீழே வச்சுட்டு வச்சிங்கன்னா ஆமாம் பறக்கும்.
பறக்குமா? ஆ,
கீழே வச்சுட்டு வச்சிங்கன்னா அப்படியே சுற்றிட்டே ஒரு மேலே போயிட்டே இருக்கும், ஒரு ஒரு கொஞ்சம் ஹைட்டுக்கு போகும்.
மேலே போய்கிட்டே இருக்கும். ஓ சூப்பர்ண்ணா. பறக்கிறது, வெடிக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆ ஆமாம், ஹெலிகாப்டர் இருக்குது, ட்ரோன் கூட இருக்குது நம்மகிட்ட.
ஓ, ட்ரோன் எப்படிண்ணா நம்ம வந்து கே இது வச்சு ஆப்ரேட் பண்ணணுமா இல்லை அதை பற்ற வச்சு பண்ணணுமா?
ட்ரோனுமே பறக்கும் நம்மகிட்ட. இல்லை இல்லை இல்லை, பற்ற வைக்கிறது தான் இதுவுமே. கீழே வச்சு வச்சிங்கன்னா அப்படியே மேலே சுற்றிட்டே மேலே வரையும் போகும், மேலே வரையும்.
மேலே வரைக்கும் போகும். இந்த மாதிரி சுற்றியே போகுமா?
ஆ அந்த மாதிரி சுற்றி.
என்ன நான் ஐஸ்கிரீம் கொடுத்து ஐஸ்கிரீம்லேருந்து வெடி வர்ற மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம், இது வந்து ஐகோன்னு இந்த வட்டம் புதுசாக வந்து வந்திருக்கு. இது வந்து குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப சேஃபானது கூட.
ஓகே,
இது வந்து நம்ம கையில் வச்சு பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆ புஸ்வானமே கையில் வர மாதிரி சவர் வரும்.
இந்த மாதிரி பிடிச்சிக்கலாமா? ஓ, ஆனால் இது குழந்தைங்க கையில் வச்சு இப்படி பிடிப்பாங்க இல்லையா? அப்போ கையில் பட்டால் ஏதாவது ஆகுமா?
ஆமாங்க. ஆஹா, இதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ரொம்ப சேஃப் தான் அது,
ஓ, கையில் இப்படி பட்டாலும் ஒன்றுமே ஆகாது.
ஒன்றுமே ஆகாது.
சூப்பர்ண்ணா. அப்படி வெடியை தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஃபாக கொடுக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் தர சுற்றியில் எப்போ பாரு ஒரே வெரைட்டியாகவே பார்த்துருக்கோம், அதில் ஏதாவது வெரைட்டி இருக்காண்ணா?
உங்களுக்காண்டி தான் சிஸ்டர் இந்த வட்டம் நியூவாக விட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பின்னர்லேயே க்ரீனு சக்கரத்துலேயே வந்து ஒரே கோல்டன் கலரில் சுற்றியே பார்த்துருப்பீங்க.
ஓ ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வந்து இது க்ரீன் கலர்லேயே சுற்றும்.
ஓ, ஃபுல்லாமே ஃபங்க்ஷன் ஃபுல்லாமே க்ரீன் கலரில் ஆகுமா?
ஃபங்க்ஷன் போடுறது க்ரீன் கலரில் தான் வரும்.
சூப்பர்ண்ணா.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயர் சக்கரம்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க.
வேறு ஏதாவது? ஓ,
சக்கரத்தை தரையில் சுற்றி தானே பார்த்துருப்பீங்க, இது நம்ம கையிலேயே சுற்றிக்கலாம்.
இப்படி வச்சு கிருக்கிருன்னு சுற்றிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ, கிறுகிறுன்னு சுற்றிக்கிட்டே இருக்கும்.
அண்ணா வித்தியாசமாக இருக்கு.
ஆமாம்.
அண்ணா இப்படி சுற்றிக்கிறக்கையில குழந்தைங்க வச்சு சுற்றுவாங்க, கையில் பட்டா ஏதாவது ஆகுமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. நம்ம அதுக்கு தான் இங்கே பாருங்க, இந்த இடத்துல சேஃபாக நம்ம வந்து வளைச்சி விட்ருப்பாங்க கம்பியை.
ஓ, இதுக்கு இங்கிட்டு வந்துடக்கூடாதுன்றதுக்கா?
கையில் வந்து பிடிச்சிட்டாலே ஆ வந்துடக்கூடாது.
ஆ ஆ.
அப்படி இப்படி பிடிச்சிட்டா மட்டும் போதும், அது சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஓ, அதுவே கிருக்கிருக்குன்னு சுற்றும்.
கிறுகிறுன்னு.
அண்ணா இது என்னண்ணா இப்போ புஸ்வானமே நிறைய வேறு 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 வெரைட்டிலாம் இருக்குது.
ஆமாம் சிஸ்டர், நம்ம எப்பயுமே நம்ம பிராண்டட் தான். அதில் வந்து நம்ம புஸ்வானம் சக்கரம் தான் நம்மளுக்கு மெயினேவும். அதனால் இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து இதில் பிராண்டட் தான் இறக்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது சின்ன சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சைஸு.
ம்.
இதுக்கு இது வந்து ஃப்ளவர் பாட் பிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் வந்துடும். இதுக்கு அடுத்த சைஸு.
ஓ
இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ளவர் பாட் அசோகா.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி. கலர் கோட்டியில் வந்து கலர் கலராக வர்றது. இதுக்கும் மேலே நம்ம கீழே பாருங்களேன், கலர் கோட்டி டீலக்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ம். ஓ, இது வந்து ரொம்ப பெருசு.
இருக்குல்ல பெருசாக ஹையாக போகும்.
ஓ அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த குட்டி சைஸ்லேருந்து பெருசுன்னு சொன்னீங்களா, இதுதான் அதுவா?
ஆ ஆமாம், இது இருக்கிறதுலே ஸ்மால் சைஸு, இருக்கிறதுலே பெரிய சைஸ்.
ஆ, இது இருக்கிறதுலே. அண்ணா இது என்னண்ணா காசு பணம்லாம் இருக்குது, ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா உள்ளே இருக்குமா?
ஆமாம், ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்லிட்டு இப்படி உள்ளே வச்சுருப்பாங்க.
அதை வெடிச்ச உடனே எடுத்துக்கலாம்.
வெடிச்சோன்னே எடுத்துக்கலாம் நீங்கள்.
எப்படி கடையில் கொடுத்தா செல்லுமா?
அதெல்லாம் சொல்லாது, வெடிக்காண்டி மட்டும்தான்.
ஓ, இது வந்து பனை வெடி.
வெடித்து செதறும் போது நம்ம அதில் பார்த்து பண வெடி.
ம். இதை வந்து வெடிக்கிறப்ப போன டைம் வெடிக்கிறப்பவுமே ஷாம் ஓடி ஓடி பிறக்கி பிறக்கி எடுத்துக்கிட்டே இருந்தான். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெடின்னு கூட சொல்லலாம். ஆனால் இது என்னன்னா குழந்தை கையில் இப்படி பிடிச்சிருக்கானுங்க, குழந்தை வச்சு வெடிக்கலாமா அந்த வெடியை?
ஆ வெடிக்கலாம். இது ரொம்ப சேஃபும் கூட. சின்ன பிள்ளைங்கலேருந்து நம்ம பெரிய ஆளுங்க கூட யாருனாலும் வெடிச்சுக்கலாம்.
ஓ, இப்படியே பிடிச்சே வெடிக்கலாமா?
ஆமாம், இப்படி இப்படி இது ஷார்ட் வந்து சூட்டுற மாதிரி. இது இப்படி பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி வச்சு இப்படி வச்சு தள்ளி வச்சிங்கன்னா கையிலேருந்தே ஷார்ட் அப்படி மேலே பத்து ஷாட்டு போகும்.
ஆ ஆ. ஓ, இது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்?
நம்ம ஸ்கை ஷாட்டு மாதிரி தான் ஒன்று ஒன்று.
அந்த மாதிரி தான் ஆகும்.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
ஓ, இங்கே பாருங்க, இதை வந்து இப்போ நம்ம கையிலே பிடிச்சி வெடிக்கிற அளவுக்கு சேஃபாக கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் குழந்தை பிடிச்சிருந்தான், அதனால தான் நான் மெயினாக கேட்டேன். ஸோ நல்லா இருக்குண்ணா. இது என்னண்ணா கிட்டாரு?
ஆமாம், இது கிட்டார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கிட்டார் மாதிரி இருக்கா நமக்கு கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஷவர் வரும். நீங்கள் கம்பி மத்தாப்போ ஒரு ஷார்ட்டையோ ஏதோ ஒரு வச்சு நீங்கள் வச்சு பற்ற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்டார் மாதிரி அப்படியே ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அப்படியே ஒரு ஃபோட்டோ அந்த மாதிரி எடுத்துக்கிறேன்.
ம். கிட்டார் மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கலாம். ம். ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த சைடு ஃபங்க்ஷன் ஆகிக்கிறது.
ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஒரு அடிக்கு வரும்.
ஆனால் அது மேலே பட்டால் ஏதாவது?
ஆ, எதுவுமே ஆகாது, ரொம்ப சேஃப் தான்.
எதுவுமே ஆகாது. ஓ அண்ணா சவுண்டு வர மாதிரி ஏதாவது வெடி இருக்கா?
ஆ இருக்குது.
ம்.
இது பூராமே நமக்கு சவுண்டு வர்றது தான், சைரன் சொல்லிட்டு.
ஆ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் இருக்கும்.
இது என்ன மாதிரி சவுண்டு வரும்?
மினி சைரனு ஒரு ஒரு நார்மல் அளவுக்கு சவுண்டு வரும்.
பாட்டு படிச்சுலாம் வராது சவுண்டு. ஆ
ஆஹா, ஒரு வீண் அப்படியே ஒரு சவுண்டு வந்துடும்.
ஆ.
ஒரு அஞ்சு பீஸ் இருக்கும் இதில்.
வேற ஏதாவது சவுண்ட் வர மாதிரி வெடி இருக்குமாண்ணா?
ஆ ஆமாம், அதுலேயே இது மினி சைரனு.
சரி, வேற?
இப்போ பார்த்தீங்கன்னா இது மினி சைரன் பார்த்தோம்ல, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து படா சைரன்.
ம்
படா சைரனே பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் இருக்கும்.
அது எப்படி படா சரின்னா பட படன்னு அடிக்குமா?
ஆஹா, படா சைரன் பார்த்தீங்கன்னா இது மினி சைரனு. மினி சைரன் வந்து ஒரு நார்மல் மியூசிக் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையாக வரும், சவுண்டு வந்து ஜாஸ்தியாக வரும்.
எப்படி ஹையானா? அதான் எப்படிண்ணா? இந்த வெடி தான் பார்த்தேன், படா வெடி.
படா ஆ அது டூ பீஸு, அது த்ரீ பீஸு, இது டூ பீஸு.
ஓ, ரெண்டு பீஸ்லேயும் கிடைக்கும் அமௌண்ட்டை பொறுத்து.
ஆ கிடைக்கும் அமௌண்ட்டை பொறுத்து.
ஓகேண்ணா. இது என்னண்ணா தம்பி சுடுற மாதிரியே இருக்கான்.
இது பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கு, கலர் ஸ்மோக்கு.
ஓ, இது என்ன மாதிரி இருக்கும்?
இது ஒரு இதில் வந்து மூணு பீஸ் இருக்கும். நம்ம வந்து இதில் பற்ற வச்சா போதும், ஒரு ஸ்மோக் ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும் ஒரு டென் செகண்டு.
ஸ்மோக் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்?
இப்போ பாருங்கள்.
ஓ, இதில் என்னென்ன கலர் கலராக மல்டி கலர் இருக்குது.
ஆமாம், நம்ம அதுலேருந்து பற்ற வச்சா போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு மூணு வெரைட்டி வரும் முப்பது செகண்டில்.
ம் ம் இது எப்படி கையிலே பிடிச்சிக்கலாமா?
ஒரு பத் கையில் பிடிச்சி அப்படியே ஸ்மோக் வரும்ல, பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த மாதிரி ஒரே இதில் மூணு கலர் வரும்.
ஆ ஆ பார்த்துருக்கேண்ணா. சூப்பர்ண்ணா. ஓ, இது ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்களே.
யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி.
சரிண்ணா சரிண்ணா. இது வந்து குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்குமே வந்து ஃபோட்டோ ஷூட் அந்த மாதிரி இருக்க இடங்கள்ல இந்த இதை வச்சு யூஸ் பண்ணுவோம். இப்போ ரீசெண்டாக வந்து பர்த்டேக்கு எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் என்னென்னா குட்டி குட்டியாக கம்பி கம்பியாக நிறைய இருக்குது.
நம்மளுக்கு பத்து சென்டிமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சிஸ்டர். இல்லை ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்டிமீட்ரு.
ஓ, இதுனா குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஃபாகவும் இருக்கும்.
சேஃபாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கும்.
இது லாங்காக வந்து பிடிச்சிக்கலாம், குட்டிலேருந்து பெருசு.
அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் நியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் ஸ்பார்க்கிள்னு சொல்லி வந்திருக்கு.
ஓ ஓ, இது ஒன்று வித்தியாசமாக இருக்குது. இந்த இந்த வந்து லாங்காக அப்படி பிடிக்கிறப்ப அதுவாக சுற்றிக்கிறோமா?
பிடிக்கிற மாதிரி அதுவாக சுற்றிக்கிறோம். பகலில் வெடிக்கிற வெடி பார்த்தீங்கன்னா பாம் வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா எல்லா பாம் வெரைட்டிஸும் இருக்குது நம்மகிட்ட.
ஓ
Digital, T T S, king of king, hydro பாம்லாம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பேப்பர் பாம்பு கால் கிலோவில் ஸ்டார்ட் ஆகி கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ, அது மாதிரி சரஸ்வதி, லட்சுமி, குருவின்ற எல்லா நம்மகிட்ட கிராக்கர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
ஆ ஆ ஓ ஆ, சீனி வெடியிலேருந்து எல்லா வெடியுமே இருக்குது.
எல்லா வேலையுமே.
அண்ணா அண்ணா அந்த அதை எடுங்கண்ணா. இது
எடுத்துருவோம். வேற உனக்கு தாம்மா
அண்ணா இந்த இந்த வெடி எடுக்க தரீங்களா? ஆ
இது மது பிரியருக்கான வெடி நம்ம கடையில் இருக்குது. நல்லா ஹைட்டு போகும், நல்லா மல்டி ஷாட் கிடைக்கும்.
என்ன நான் நாலு வெடி கேட்டால் நாற்பது வெடி இறக்கிருக்கீங்க.
எல்லாமே பிராண்டடுமா. சோனியிலேருந்து, மதர்ஸ்லேருந்து, ஃபாதர்ஸ்லேருந்து, வாவ் ஸ்டார்லேருந்து எல்லாமே பிராண்டட் தான்.
ம்
இங்கே பிராண்டு மட்டும்தான் இருக்கும், பிராண்டு மட்டும்தான் இருக்கும்.
அண்ணா இதோட ப்ரைஸ்லாம் என்ன மாதிரிண்ணா இருக்கும்?
அம்மா முப்பது ரூபாலேருந்து மூவாயிரம் ரூபா வரைய எல்லாமே இருக்குது.
ஆ
நீங்கள் என்ன வெடி வேணாலும் எடுத்துக்கலாம்மா. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ்மா. இதே பார்த்தீங்கன்னா இது பிராண்டடில் சோனியில் டபுள் பீஸ்மா.
ஓ
இது சிக்ஸ் இன்ச்சு சோனி
ஆ, எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் இருக்கு.
பிராண்டட் மட்டும்தாம்மா. இது பேட் பாய்ஸ், எல்லாமே பிராண்டட் மட்டும் அம்மா.
ஓ சூப்பர்ண்ணா. அது என்ன பேட் பாய்ஸு?
பேட் பாய்ஸ் அதாவது நீங்கள் கேஜிஎஃப்ல பெரியம்மான்னு ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க, அது மாதிரி இது பேட் பாய்மா.
ஆமாம் ஆமாம், சூப்பர்ண்ணா.
ஒத்த வெடி போதும் ஊரே அரள விட்டுரும்.
ஓ,
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஷவர் மாதிரி நயகரா மாதிரி வரும்.
ம். ஆ ஆ.
ஒரே அடி தான், ஒட்டுமொத்த ஊருக்கும் வெளிச்சம் கொடுத்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
போட்டு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் இருக்கும்மா.
ம்.
ஒரே பேக்கில் மூணு பீஸு. இதுவுமே நல்ல குவாலிட்டியான வெடிமா. வாவ் ஸ்டாரு கம்பெனி வெடி.
ஓகேண்ணா.
அந்த கடைசி வெடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் கையிலேயே பிடிச்சி போட்டுக்கலாம்.
ஆமாம். ஓ,
பத்து ஷாட் அடிக்கும், உங்கள் கைக்கும் இதாகாது, உங்களுக்கும் இதாகாது.
அப்படியா?
அதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் இருக்குது, சிங்கிள் பீஸ் இருக்குது.
ம் ம்
வாவ் ஸ்டாரில் wow green, wow orange, wow pink, wow lavender எல்லாமே இருக்கு.
ம்
வெடி பார்த்தீங்கன்னா பத்து பாலுமா, நீங்கள் கையில் வச்சு அசால்ட்டாக வெடிக்கலாம்.
ம்
இது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாஸ்தா பிராண்டடு.
ம்.
இது வந்து செவன் ஸ்டெப்புமா.
ஓ.
இது பார்த்தீங்கன்னா டபுள் பீஸுமா, ஃபைவ் இன்ச்சுமா. இது தாஜ்மஹால் அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் ம்.
இது வாவ் ஸ்டார்லேயே செவன் ஸ்டெப்பு, ஏழு வெடி அட் அ டைம்லேயே வெடிக்கும்.
ஓ,
இது அடுத்து பார்த்தீங்கன்னா வாவ்லேயே கலரு பிங்க்கு, ஆரஞ்சு வந்து த்ரீ ஷோமா, சூப்பராக இருக்கும்மா.
சரிண்ணா. ம். இதில் எல்லாமே வானவெடி தான்.
இது எல்லாமே வானவெடி தான்.
சூப்பர்ண்ணா.
வானவெடி இன்னும் இது போக நம்மக்கிட்ட இன்னும் நிறையா வெரைட்டி இருக்குமா குடோனில்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்.
ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கார் ரோட்டில் போய் தான் பார்த்துருப்பீங்க, வானத்தில் போய் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்படி மாதிரி ஒரு வெடி பிஎம்டபிள்யூ, வால்வோ, ஆடின்னு சொல்லி அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆமாம். ஆ. எல்லா காரும் வச்சுருக்கீங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சளைச்சதில்லை, அந்த மாதிரியான ஒரு வெடி.
ஓ
பார்த்தீங்கன்னா பாண்டியனில் நூறு அடி போகக்கூடிய டபுள் பீஸுமா, நாலு இன்ச் பைப்பு, நூறு அடிக்கு மேலே போகும்மா.
ஓ. நூறு அடி போயிருமாண்ணா? ஓ, சூப்பர்ண்ணா.
நீங்கள் எது எடுத்தாலும் உங்களுக்கு ஆஃபர் தான்.
ம்
இது அதுன்னெலாம் இல்லை, எல்லா பிராண்டுமே ஆஃபர் தான் இங்கே. இது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வரும். இது மகிழ் பிராண்டுமா, இது நல்லா இருக்கும்.
ம் ம்.
இது ஹல்க்கு
ஹல்க்கு. அண்ணா ஹல்க்குன்னு போட்டிருக்கு, ஹல்க்கு மாதிரி வெடிக்குமா?
மா, பேருக்கு ஏற்ற மாதிரி சும்மா எட்டு வெடி பச்சை கலரில் பதற விட்டுருணும் வையி. எட்டு ஸ்டெப்பு சூப்பராக இருக்கும் ஹல்க்கு.
சூப்பர்ண்ணா. ம். இவ்வளோ வானவெடி வச்சுருக்கீங்களேண்ணா, எங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கிடைக்குமா?
எல்லாமே ஆஃபர் தான், நீ எது எடுத்தாலும் ஆஃபர் தான்.
அண்ணா வானவெடி இவ்வளோ வகையை பார்த்துட்டோம், இதுக்கு மேலே நான் நூற்றி இருபது அந்த மாதிரி கலர் கலராக வெடிக்கின்ற ஷாட்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் இருக்காண்ணா இங்கே?
ம் இருக்குமா, கண்டினியூஸாக வெடிக்கிற வெடி இருக்குது.
ம்.
பதினஞ்சு ஷாட்ல இருந்து முப்பது, அறுபது, இரநூத்தி நாற்பது, ஐநூற்றி நாற்பது வரைய கண்டினியூஸாக வெடிக்கிற வெடி எல்லாமே நம்மகிட்ட இருக்குமா. எல்லாமே ஆஃபர் பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்டேஜ்
சரி, அந்த வெடியை கொஞ்சம் எங்கள் மக்களுக்கு காமிச்சா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக காட்டுவோம். தம்பி எடுறா தம்பி.
அண்ணா இதெல்லாம் என்னண்ணா பாக்ஸ் மாதிரி சொன்னீங்க இல்லையே, கலர் கலராக வெடிக்கணும்.
கண்டினியூஸாக வெடிக்கிற ஷாட்டுமா, பதினஞ்சு ஷாட்டு, முப்பது, அறுபது, ஒன் டுவெண்ட்டி, இரநூத்தி நாற்பது.
ஆ.
இது போக நம்மக்கிட்ட
ஓ. ம்.
செட் அவுட்டு மொத்த மொத்தமாக வெடிக்கும்.
ஓ
இது ஐபிஎல்ல வெடிக்கிற வெடி. நீங்கள் ஐபிஎல்ல மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட கடந்த மூணு வருஷமாக இது பெஸ்ட்டு செல்லில் போயிட்டுருக்கு.
ஓ. சூப்பர்ண்ணா. ஐபிஎல்னா ஐபிஎல் மேட்ச்ல வெடிக்கிறதா?
ஆ ஆமாம்மா, ஐபிஎல் மேட்ச்சில் வெடிக்கிறது. அது டென் இன்ட்டு டென்னு.
சூப்பர்ண்ணா, சூப்பர். ஓ.
ஐபிஎல்ல சட சடன்னு அடிக்கும்லம்மா, அது மாதிரி பத்து பத்தாக வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
சூப்பர் ஃபங்க்ஷன் ஆகும்.
இந்த நேர பாலா ஃபங்க்ஷன் ஆகும்.
கிராக்லிங்கும் வித் ஆ அதே தான், மல்டி கலரு வித் கிராக்லிங்கு சூப்பராக இருக்கும்.
ம் ம் இப்போ இங்கே வந்ததுலேருந்து குட்டீஸ்கள்லேருந்து பெரியவங்க வெடிக்கிற வெடியிலேருந்து எல்லாமே பார்த்துட்டோம். எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம்
ஆனால் இதில் காம்பவுண்ட் ஏதாவது எங்களுக்கு கிடைக்குமா?
கண்டிப்பாக இருக்குது. மூவாயிரரூவா காம்போ, ஐயாயிரரூவா காம்போன்னு ரெண்டு காம்போ இருக்குது. ரெண்டு காம்போ இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அண்ணா இவ்வளோ வெடி சேர்ந்து எவ்வளோண்ணா?
அம்மா இவ்வளோ வெடியும் சேர்த்து மொத்தமாக மூவாயிரரூவா தான்.
ஓ பரவாயில்லையேண்ணா.
இது போக இந்த மூவாயிரரூவா காம்போக்கு ஒரு முப்பது சாட்டு, நானூறுரூவாய்க்கு மதிப்புள்ள ஒரு முப்பது சாட்டு ஃப்ரீமா.
ஆ
இது பூராமே ஐயாயிரரூவா, ஐம்பத்தோரு ஐட்டம்.
ம் அண்ணா மூவாயிரம் ரூபாய் பேக்குக்கு வந்து முப்பது ஷாட் கொடுத்தீங்க. அப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு
ஆமாம், ஐயாயிரரூவா பேக்குக்கு அறுபது சாட்டு ஒன்று கொடுத்துட வேண்டியதுதான்.
அப்போ ஆல்ரெடி முப்பது ஷாட் இருக்கே.
அதுதாம்மா முப்பது சாட்டு போக அறுபது சாட்டு ஃப்ரீ ஐயாயிரரூவா காம்போக்கு.
நாங்கள் நிறைய வெடி பார்த்துட்டோம். ஸோ எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நான் இங்கே தான் வாங்கிட்டு போக போகிறேன். இதில் நான் வாங்குறது மட்டும் இல்லாமல் என்னோட சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் என்னோட ஃபாலோவர்ஸ் வாங்குவாங்க. அவங்களுக்கு என்ன ஆஃபர் வச்சுருக்கீங்க?
அக்கா, உங்கள் இதுலேருந்து பார்த்துட்டு வர்றவங்க எல்லாத்துக்குமே நம்ம கிஃப்ட் பாக்ஸு மொதல் நூறு பேர்த்துக்கு செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் மொதல் நூறு பேர்த்துக்கு மட்டும் நம்ம கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீயாக தரோங்க.
எ எவ்வளோக்கு வாங்கினா நீங்கள் ஃப்ரீயாக தருவீங்க?
ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே யார் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீங்க. அது கூட நம்ம டெலிவரி சார்ஜும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
சரிண்ணா,
அது வந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் மட்டும்தான். செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே இந்த ஆஃபரும் மாறிடும், நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரும் மாறிடும். அப்புறம் இந்த கிஃப்ட் பாக்ஸ் இது ஃப்ரீயெல்லாம் தரமாட்டோம். டிரான்ஸ்போர்ட்டும் நான் அவங்க தான் பண்ணிக்கணுங்க.
சரி ஓகேண்ணா. அதை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அந்த மாதிரி மட்டும் எங்களுக்கு சொல்கிறீங்களா? இங்கே எப்படி வர்றது இந்த கடைக்கு அந்த
நம்ம காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா seven two double zero three six nine zero nine four இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அது போக நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் போடுறது வந்து பிருந்தா கிராக்கர்ஸ் டாட் இன், அதுக்கு நீங்கள் ஆர்டர் போட்டுருணுங்க.
நம்மளோட ஃபாலோவர்ஸுக்கு வந்து அவங்க ஸ்பெஷலாக கிஃப்ட் பாக்ஸ் தராங்க. அது போக அவங்க வந்து ஒரு ஆஃபர்ஸும் வச்சுருக்காங்க நிறையவேவும். இவங்களோட அட்ரஸ் அண்ட் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் நம்மளோட ஸ்க்ரீனில் தெரியும். இவங்களோட வெப்சைட் லிங்க்கும் நான் ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்து நீங்களும் ஆர்டர் கொடுத்து இந்த தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க.
போயிடுச்சுடா.
ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி. இந்த வருஷம் தீபாவளியை பிருந்தா கிராக்கர்ஸோட ஹாப்பியாக கொண்டாட போகிறான்.
பட்டாசுக்கு நாங்க, தீபாவளிக்கு நீங்க.
பட்டாசுக்கு நாங்க, தீபாவளிக்கு நீங்க.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.